சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா, என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய், இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலேன் நான். இந்திரியம் அடக்கி இருந்தும் அருகிலேன் நான், மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே, சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய், சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைத்திடச் செய்திடுவாய், திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திரு.